சிஎஸ்கே இந்த டைம் கப்பை ஜெயிக்கணும்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் டெவான் கான்வேவும் ஓப்பனிங் நல்லா விளையாடணும். நம்ம பழைய ஹிஸ்டரிலாம் எடுத்து பாருங்க. சிஎஸ்கே எந்த மேட்ச்ல ஓப்பனிங் நல்லா விளையாடுதோ அந்த டைம் கப்பு ஜெயிச்சிருந்திருப்போம். சிஎஸ்கே ஓப்பனிங் நல்லா இல்லைன்னா அந்த டைம் நம்ம கப்பே வாங்கியிருக்க மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு டெவான் கான்வேவை ஓப்பனிங் இறக்கிறதுக்கு பதிலாக ரச்சின் ரவீந்திராவை ஓப்பனிங் இறக்கலாம். ருதுராஜ் கெய்க்வாட் ஃபார்ம்லேயே இருக்கான். ருத்ராஜ் கெய்க்வாட்டை பத்தி பேசவே தேவையில்லை. டெவான் கான்வேவை இறக்கிறதுக்கு பதிலாக ரச்சின் ரவீந்திராவை இறக்கலாம். ரச்சின் ரவீந்திரா இந்த சாம்பியன்ஸ் டிராபில ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்கான். ஆனா டெவான் கான்வே அப்படி இல்லை. போன ஜனவரி மாசம் ஒரு லீக் தொடர் நடந்துச்சு. அந்த லீக் தொடர்ல சரியாவே விளையாடல. ஏதோ ஒன்று ரெண்டு ரெண்டு தான் அடிக்கிறான். ஏதாவது ஒரு மேட்ச்ல ஏதோ அந்த டீமுக்காக கொஞ்சம் நல்லா விளையாண்டு கொடுக்குறான். எனக்கு தெரிஞ்சு ரச்சின் ரவீந்திராவை ஓப்பனிங் இறக்கி வர்றது பெஸ்ட். அதே மாதிரி பத்திரானாவை பிளேயிங் லெவனில் வைக்கிறதுக்கு பதிலாக நத்தன் எலிஸை பிளேயிங் லெவனில் வைக்கிறது பெஸ்ட். இப்போ நம்ம சிஎஸ்கேவோட கேம்புக்கு எம்எஸ் தோனி, அஸ்வின், ஹூடா, ருதுராஜ் கெய்க்வாட்டு இவங்களாம் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஜடேஜா, எல்லிஸு இவங்களாம் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க.